வணக்கம் Makara Rasi நண்பர்களே. வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டான இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை வந்து கொடுக்க போகுது அப்படிங்கிறது தான் நாம் இப்போ வந்து பார்க்க போகிறோம். உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் வந்து தற்போது வந்து நல்ல நிலைமையில தான் இருக்கார். ஐந்தாவது ராசியில தான் இருக்கார். ஆனால் குரு வந்து ஐந்தாவது ராசியில இருந்தால் நன்மையை கொடுக்கணுங்கிறது ஒரு விதி இருக்குது. ஆனால் உங்களுடைய ராசியை பொறுத்தளவு வந்து குரு வந்து விரையாதிபதி. விரையாதிபதினா செலவுகளை வந்து நிறையா கொடுக்கக்கூடியவர். அவர் ஐந்தாவது இடத்துல இருந்தால் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாவது நிறைய செலவு வைப்பார். சிலருக்கு வந்து குழந்தைகளுக்கு விசேஷம் வைக்கிறதுனாலையோ, குழந்தைகளுக்கு படிப்பு செலவோ, அல்லது குழந்தைகளுக்கு தேவையானதை வாங்கி கொடுக்கறதுனாலையோ, இப்படி ஏதேனும் ஒரு விஷயத்தில் உங்களுக்கு செலவு வைப்பார். ஒரு சிலருக்கு வந்து குழந்தை பெற்றுக்கிறனால செலவு வரும். இப்படி ஏதேனும் ஒரு வகையில் செலவுகளை தான் அவர் இவ்வளவு நாள் வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது ஆண்டை பொறுத்தளவுக்கு குரு பகவான் வந்து ஆறாவது ராசிக்கு வந்து போக போகிறாருங்க. ஆறாவது ராசிக்கு போகிறது உங்கள் ஜாதகத்தை பொறுத்தளவு ஒரு அற்புதமான விஷயந்தான். மற்ற ராசிகளுக்கெல்லாம் ஆறாவது இடத்துல குரு இருந்தால் நன்மைகளை வந்து அவ்வளோவா செய்ய மாட்டார். ஆனால் உங்களுடைய ராசிக்கு குரு ஆறுக்கு போனால் ரொம்ப நன்மைகளை வந்து செய்வாருங்க. என்ன நன்மைகளை செய்வாருன்னா, அவர் வந்து விரையாதிபதி, பன்னிரெண்டாம் அதிபதி, அப்போ ஒரு மறைவிட ஸ்தானத்துக்கு அதிபதி. அவர் ஆறாவது இடத்துல இருக்க போது இன்னொரு இடத்துல மறையிற போது அது வந்து விபரீத ராஜயோகம் அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். விபரீத ராஜயோகம்னா என்னது? எதிர்பார்க்காத சூழ்நிலையில எதிர்பார்க்காத நிகழ்ச்சிகள் நடந்து திடீர்னு நடந்து நமக்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கறது தான் விபரீத ராஜயோகம் அப்படிங்கிறது. ஒரு பொருள் வரும்னு நம்ம நினைச்சே பார்த்துருந்துருக்க மாட்டோம். திடீர்னு அந்த பொருள் வந்து நமக்கு வரும் பார்த்துக்குங்க. ஒரு சொத்து வாங்கணும்னு நினச்சிருந்திருப்போம், இவ்வளவு நாள் சொத்தே வாங்கியிருக்க முடியாது. ஆனால் இப்போ சொத்து வாங்கி கொடுக்கும். ஒரு சிலருக்கு நகை நட்டுகள் வாங்க முடியாமல் போயிருந்திருக்கும், இப்போ வாங்கி கொடுக்கும். இப்படிதான் இதுதான் விபரீத ராஜயோகம் அப்படிங்கிறது. அப்போ அந்த விபரீத ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டா இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்து உங்களுக்கு இருக்குங்க. அதாவது ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டு. ஆனால் அந்த சர்ப்ரைஸ் கொடுத்தாலும் உங்களுக்கு மகிழ்ச்சியோடு தான் கொடுக்கும். அதனால் நல்லதொரு வாழ்க்கையும் நல்லதொரு நிலைமையும் ஏற்படக்கூடிய ஒரு ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது ஆண்டு அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். அதனால் குருநாளையே ஏகப்பட்ட நன்மைகளை நீங்கள் பெறக்கூடிய ஒரு காலம்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஏழரை சனி வந்து உங்களுக்கு ஓடிக்கிட்டே தான் இருக்குது. ஏழரை சனி ஓடுனாலும் நீங்கள் பயப்படணுங்கிற ஒரு அவசியம் இல்லை. பொதுவாக ஏழரை சனியினுடைய காலத்தில் எப்பயுமே ஏழரை சனி விலகிற போது தான் நிறைய தொந்தரவு இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது ஒரு சிலருக்கு மனக்கசப்பு இருக்கிறது, மன கஷ்டம் இருக்கிறது, சந்தோஷம் இல்லாமல் இருக்கிறது, நிறைய பேர் நம்மளை வந்து காயப்படுத்துறது, பொருளாதாரத்தில் சிரமப்படுறது, சிக்கல் படுறது, கடன் படுறது, தொழில் நல்லா இல்லாமல் அமையிறது, இது எல்லாமே வந்து ஏழரை சனி காலத்தில் தான் வரும். ஒரு சிலருக்கு நோய் நொடி வர்றது, சொந்த பந்தமெல்லாம் பகையாகிறது, இதெல்லாம் அந்த ஏழரை சனி தான் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயுமே கொஞ்சம் ஏழரை சனி வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் ஏழரை சனி ஒரு பக்கம் நமக்கு கொஞ்சம் தொந்தரவை கொடுத்துக்கிட்டு இருந்தால் கூட குரு பகவான் அதெல்லாம் சரி செய்யக்கூடிய விதத்தில் சில நன்மைகளை செஞ்சு நம்மளை காப்பாற்றக்கூடிய ஒரு அமைப்பும் உங்களுக்கு இருக்கதாங்க செய்யுது. ராகு பகவான் வேற உங்களுக்கு மாறப்போறார். மூன்றாவது ராசியில் இருக்காரு. இளைய சகோதர வகையில் வந்து பிரச்சனை பண்ணும். உங்களுக்கு தம்பி தங்கச்சி இருந்தால் அவங்களோட வந்து கருத்து வேறுபாடுகளை உருவாக்கும், அல்லது அவங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் வந்து பண்ணி விட்டுரும். அந்த நிலைமை வந்து ராகு கேது பயிற்சிக்கு அப்புறமா வந்து இருக்காது. அப்போ ராகு வந்து உங்களுக்கு இரண்டாவது ராசிக்கு தான் வருவார். கேது வந்து அஷ்டமஸ்தானத்துக்கு வந்து வருவார். ராகு இரண்டாவது ராசியில இருந்தால் ஏதாவது உங்களுக்கு காசு பணத்தை கொடுக்குற மாதிரியான வேலைகளை வந்து செய்வார். ஆனால் உங்களை வந்து தனியாக பிரித்து விடுவார். தனியாக பிரித்து விடுவார்னா கூட்டு குடும்பத்தில் இருந்தால் உங்களை கூட்டு குடும்பத்தில் இருக்க விட மாட்டார். தனி குடித்தனம் போகிற மாதிரியான வேலைகளை வந்து அவர் செஞ்சிருவார். அதே போல் ஒரு சிலர் வந்து கணவன் மனைவி இருக்காங்க, குடும்பத்தோடு இருக்காங்க, அவங்க வந்து வெளியூரில் வேலை பார்க்க போகிற மாதிரியான சூழ்நிலைகள் வந்து சிலருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உருவாக்கும். இப்போ ஒரு குடும்ப தலைவர் இருக்காருன்னா அந்த தலைவருக்கு வேற ஊரில் வேலை கிடைக்கலாம் அல்லது தொழில் கிடைக்கலாம். அப்போ தொழிலையோ வேலையையோ தேடி வேலை ஊருக்கு போகிற மாதிரியான சூழ்நிலை வரும்போது அதை நீங்கள் ஏற்றுக்குங்க. அப்படி ஏற்றுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். ஏன்னா உங்களை வீடை விட்டு போக வைக்கிறதும் ஊரை விட்டு போக வைக்கிறதும் உங்களை வாழ வைக்கிறதுக்காக தான். உறவுகள் பிரிஞ்சிருக்கும், ஆனால் காசு பணம் இருக்கும், நல்ல வேலை இருக்கும், நல்ல தொழில் இருக்கும், நல்ல வருமானம் இருக்கும். அதனால் வெளியே போகக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வந்தால் அதை ஏற்றுக்குங்க. சந்தர்ப்பமே வரலனாலும் அந்த சந்தர்ப்பத்தை வந்து நீங்கள் உருவாக்குங்க. வெளியில் போகிற மாதிரி, வெளியில் வேலை தேடுற மாதிரி எல்லாம் பண்ணுங்க. அப்படி செய்கிற போது உங்களுக்கு பொருளாதாரத்தில் வந்து எந்த குறையுமே இருக்காது, எந்த கஷ்டமுமே இருக்காது. அல்லது ஜாயிண்ட் ஃபேமிலியிலேருந்து வெளியேவாவது வாங்க, கூட்டு குடும்பத்திலேருந்து தனியாக வெளியே வாங்க. அப்படி செஞ்சீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது ஆண்டை வந்து நல்ல ஆண்டாக மாற்றிக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. நான் தான் சொல்கிறேன்ல, வீட்டை விட்டு வெளியேறணும், அப்படி வெளியேறினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். யாருனாலெல்லாம் அப்படி முடியுதோ அப்படி செய்யுங்க, கண்டிப்பாக நீங்கள் முன்னேறிடுவீங்க. உங்களால் வெளியேறதுக்குடைய சந்தர்ப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் கொஞ்ச நாள் வீட்டிலேயே இருங்க, கொஞ்ச நாள் நார்மலாக போகும், அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணுமோ பார்த்துக்கலாம்.
ஆக இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது ஆண்டில் பல மாற்றங்களை வந்து உங்களுக்கு கொண்டு வருங்க. ஆனால் நீங்களே மாற்றங்களை உருவாக்கணும், இல்லைன்னா மாற்றங்களை ஏற்றுக்கணும். அப்படி ஏற்றுக்கிட்டீங்கன்னாலோ அல்லது உருவாக்கிக்கிட்டீங்கன்னாலோ உங்களுக்கு நிச்சயமாக அந்த ஆண்டு வந்து ஒரு சிறப்பான ஆண்டாக தான் இருக்கும். கடன் காட்சியெல்லாம் அடைச்சி விடக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும். இப்போ ரொம்ப நாளாக வந்து கடன் இருக்குல்ல, அந்த கடன் டார்ச்சர் இருக்கும், கடன் தொந்தரவு இருக்கும். சிலரெல்லாம் செல்ஃபோனை கூட ஆஃப் பண்ணி வைக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை. ஏன்னா எப்போ பார்த்தாலும் வந்து அந்த ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கும், கடன்காரவங்க ஃபோனு. அப்போ நம்ம எடுப்போமா வேண்டாமா, எடுப்போமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி மனசில் வந்து ஒரு எண்ணம் இருக்கும். சிலரெல்லாம் ஃபோனை பார்த்துக்கிட்டே இருப்போம், அட்டனே பண்ண மாட்டோம். அவங்களும் போட்டு அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. நம்மளும் வந்து அதை பார்த்துக்கிட்டே இருப்போம். இல்லைன்னா சைலண்டில் போட்டு விட்டு கம்முன்னு நம்ம பாட்டுக்கு போயிடுவோம். இதெல்லாம் மன வலிமையை கொடுக்கக்கூடியது தான். அதாவது மனசில் வலியை கொடுக்கக்கூடியது தான். அப்போ அந்த வலிக்கிற போது நம்மளால் சரியாக நிம்மதியாக இருக்க முடியாது, தூங்கக்கூட முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. ஆனால் அதெல்லாம் மாறக்கூடிய அமைப்பை அந்த குரு செய்வார். ஏன்னா குரு ஆறாவது இடத்துக்கு போனால் கடன் தொந்தரவு ரொம்ப குறைஞ்சிரும். யாரெல்லாம் நம்ம டார்ச்சர் பண்ணாங்களோ அந்த டார்ச்சரெல்லாம் அப்படி நின்றுரும். அதுக்கப்புறம் அந்த டார்ச்சர் அப்படிங்கிறது இருக்காது. அதே போல் கடன் அடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் வருங்க. அப்போ கடன் அடைக்கணும்னா ஏதாவது ஒரு வகையில் நமக்கு பணம் வரணும்ல, வந்தால் தானே கடன் அடைக்க முடியும். அப்போ பணம் வரும்னு அர்த்தம். எதிர்பார்த்த வகையிலையும் வரும். ஒரு சிலருக்கு ரொம்ப நாளாக ஏதாவது பணம் வெளியில் வர வேண்டியது இருக்கும், வந்திருக்காது. அந்த பணத்தை கூட கொண்டு வந்து கொடுத்துரும். அல்லது சம்பாதிக்க முடியலன்னா சம்பாதிக்க வைக்கிற மாதிரியான வேலைகளை பார்க்கும். அப்போ பணம் வரும். பணம் வர்ற போது கடனும் தீரும். ஆக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது ஆண்டு கடன் சிக்கல்ல இருந்து விடுபடக்கூடிய ஆண்டா பல மகர ராசிக்காரவங்களுக்கு வந்து இருக்குங்க. அதனால் நல்ல தைரியத்தோடு இருங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க. நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்களாகவே இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு நடந்து மகிழ்ச்சியை கொண்டு வரப்போகுது அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். மகர ராசிக்காரவங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மகர ராசி நண்பர்களே.